குத்து திந்திரா எப்பா நீ மழி வரோதக்கஜ்ஜி தின்னதுக்கா டிவி நோடக்க ஏன் மஜா இத்தி ஹங்க மஜா இத்தி நோடு ஆரம்பிர் தீனி வாய் வாய்வாத்தா உம் எட் ஹூத்தவா அடிகே மாவர தி இவ் சாக்கிரி தி நன்க முந்த ஆராயின் ரோஜி அடிக்கே அயேஜி

மத்தார் நீ உம்னங்க ி நோட நான் தோணுவாய் ஐய் பட அல்லே அக்கி நீக்கி ஒன்னிட்ட மரியாதை கொட்ட மாதாடு അല്ലേ ഗിരിജി കൊട്ടു പാരീതി പാട്ടനേ ആ മൊത്തം ഹംഗ്രീതി ഉക്കി ഹരിദാ ഏൻകൗല നിമ ഊഗ നിാള പ്രീതി പ്രീതി ബന്ധി

கைகொம் தாசி மாதிரி நான் ஏன்வெ எல்லா நீோ நீனா அல்ல எல்லா கலச நானே ஒன் இட்டு சந்தர் நோட்வ நோடி மாதிரி மாதாட் ஹம் நான் ஏன்னா தீனொந்து அர்த்தித்தி திள்க்கோ அந்த அய்யா நீங்க நூறு அர்த்தித்தவ அது கடந்து நான் ஏன் இல்லை நன்க் நினைக்கிறோம் நான் முன்னேர் நோடு அது மாதிரி இது நான் அல எட்ட நீட்டை குணிச்சீல் ஐத்தி எட்டு இடஸ்ஸது அதில் இல்லை மனித ஏன் கிள்ளு நாளே நம்மத்தி அத்தி சம்பந்த ஏன்னா அந்த கர்ஜிக்காய் உண்டி சக்கு மாத்தீவ் அவ்வளோ தினக்கத்தி தகோக தி அவ்வரங்க அங்கடே ஊத்தி தின்பா சும்னா கெம் நகடி பரத்தை மத்தேனா டாட் வந்தி சும்மா ரொக்க தண்ட புடிக்கல கர்ஜிக்காய் சந்த இத்தவ ஹம் ஆல்ல நம் அத்திகூல்ல இஷ்ட அதுக்காள்ள ஏ ஹேய் நம்ம கஜிக்கி ஆகி ൂക്ഷ്മ അർത്ഥനേ ആകാസിണ മാത്ര ಅದೇನ ಅಂತಾರಲ್ಲ ಬೆಂಕಿ ಬೆಂಕಿನ್ ದಾರಿ ಬಾಣಲಿಕ್ಕೆ ಬಿದ್ದಿದಿರತ್ತೆ ಕಂಗಾಯ್ತು ನಂದು ಯಾವ ನನಗಿನ್ ತವೇನ್ ಹಾಕೋಬೇಡ ಸುಮ್ಮನೆ ನನ್ ಗಣಮನೆ ಹೋಗಿ ಆರಾಮ್ ಇರ್ತೀನಿ ನಿನ್ ಮನೆಗೆ ಇರಾಕಿತ್ತ ಏನ್ ಬೇಕಾಗಿಲ್ಲ ರೊಕ್ಕು ಕೊಡು ನಾ ಎಲ್ಲರೂ ಹೋಗ್ಕಿನ ಕಡೆ ಏನ ಹೆಂಗ್ಸಾ ಹೆಂಗ್ಸಾ ಹೆಂಗ್ಸತ್ತಿ ಮಾಡೋಣ ಒಂದಿರು ತಾಳ್ಮೆ ಇಲ್ಲು ನಿನ್ಗರ ಬಾಯ್ ಹೇಳ್ತೀನಿ ಅಂತ ಹೇಳ್ತೀನಿ ಇಲ್ಲ ಆತ್ ಹೇಳ ಏನ್ ಹೇಳ್ತಿದ್ದಿ ಹೇಳ ರಾಜಿ ನಮ್ಮ ಹೊಲ ಐತೆಲ್ಲ ಊರಾಗ ಆ ಹೊಲ ಒಟ್ಟೆ ಬಕ್ಕಳ ರೊಟ್ಟಿಗೆ ಹೋಗಂಗಿಲ್ಲ ಸುಮ್ಮ ಹೋದ್ರೆ ಹೊಲಕ್ಕೆ ಕರೆತೆ ಕಿಶಿನಿಂದ್ರ ಇವ್ರಿಗೆ ಹೊರಗೆ ಕಳಿಸ್ಬೇಕಂದಿದ್ದಿಲ್ಲ ಈಗ ನೋಡಿಗ ಆ ಹೊಲದಾಗ ರೈಲ್ ಹಳಿ ಬರ್ತೈತೆ ಅದಕ್ಕೆ ಕೋಟಿ ಕೋಟಿ ರೊಕ್ಕ ಬರ್ತಾವತ್ತಲೇ ಅದಕ್ಕೆ ಹೆಂಗಾರ ಮಾಡಿ ಕಿಶಿಂದ್ರ ನಾ ಒಂದಿಷ್ಟು ದಿನ ಚೆಂದಾಗಿ ನೋಡ್ಕೊಂಡು ರೊಕ್ಕೆಲ್ಲ ಹೊಡ್ಕೊಂಡ್ಬಿಡಮು ಈಗ ಯಾವ ರೊಕ್ಕದಾಗ ನಿನಗೆ ದೊಡ್ಡದನ್ನ ನಕ್ಲೆಸ್ ಮಾಡಿಸಿಕೊಡ್ತೀನಿ ಅಂತಲೆ ಹ್ಞೂ ನೀ ಎಂತಾದಂತೆ ಅಂತ ನಕ್ಲೆಸ್ ಮಾಡಿಸ್ತೀನಿ ನೋಡುವ ನೀನು ಮತ್ತೇನು ಬೇಕು ನಿನಗೆಲ್ಲ ಕೊಡಿಸ್ತೀನಿ ಅಂತನಾ ನೀ ಆರಾಮಾಗಿರು ಸುಮ್ಮನೆ ಯಾಕಿದು ಮಾಡ್ತಿ ಅಲ್ಲ ಒಂದಿಟ್ಟು ಕೆಲಸ ಮಾಡೋ ಸಮ ಸಂಬಂಧಾಗಿ ಸುಮ್ಮನೆ ಆಕಿನ ಜೋಡಿ ಯಾಕೆ ಜಗಳ ಮಾಡೋದು ಹೇಳು ಅಲ್ಲ ಕೋಟಿ ಕೋಟಿ ಬರ್ತಾವ ರೊಕ್ಕ ಯವ್ವಾ ಕೋಟಿ ಕೋಟಿ ಬರ್ತಾವ ಹಾಲಿ ಗಿರ್ಜಿ ಯವ್ವಾ ಅಲ್ಲಲೆ ಮೊದಲು ಹೇಳಬೇಕು ಇಲ್ಲಿ ಹ ಇರ್ತನ ಸುಮ್ಮನೆ ಬೈನ ನೆನೆ ನಿಗಾ ಹುಚ್ಚಪಾರಿ ಅಲ್ಲ ಹುಚ್ಚಪಾರಿ ಮೊದಲು ನೋಡಿ ನೀ ಒಟ್ಟ ಎಲ್ಲ ಮುಚ್ಚ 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 ಇರಬೇಕಂತ ಮಗಳು ಆ ಆತ ಮತ್ತೆ ಗ ಕೋಟಿ ಕೋಟಿ ಬರ್ತಾವ ಅಂದ್ರೆ ಎಟ್ಟಕ್ಕೆ ಕೆಲಸ ಆಕ ಮಾಡೋಣ ತಗೋ ಆರಾಮಾಗಿ ಅರೆ ಆ ಮಾಡಿ ಮಾಡಮ್ಮ ಕೆಲಸ ಮತ್ತೆ ನಿಮ್ಮ ನಾದ್ನಿ ಕೊಡ್ಲಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಏನು ಮಾಡಂಗೆ அய்ய அத்தகி அல்ல அக்கேன்மா ஆக்கே நில் தா கண்ட மனிக்கு ஒக்க அதுக்கீங்க நான் ஜெக ஜி நான் மத்தி கழிசிட்டு இன்னக்கி தன் மனை கண்டுக்கோத்தா மத்த மத்தம எல்லாரொக்க ஜீக கொடுத்தாள் மத்தி அதுக்க மாசிதிர நம்ம மத்தி சந்தை நோட்கு அக்கி இறந்த உடனும் சந்தையே இரவு சந்த மாதிரி கழிசி ஷோலோ அக்கை அக்கி வரங்கில் வள்ளி இல்லாந்திர மத்தினு இல்ல வந்துர் தாள் அதுக்க അയ്യാ തോ അങ്ങന തോ ചി ശിന്ദി കഴിസ്മണി ആമേ മറ്റാര ചെൻ്റെ നോട്സൊക്കെ മറ്റേ നാ ഏത്തനെല്ലാം കുടസ്സേക്കാൻ ആമേല ഇത് കുടിച്ചാ ന പ്ലേ നോട്വാീ ഹാത്ത ആമേല മറ്റേ നാളെ മനറൊക്കെ കൊടുക്കാൻ അയ്യാ കൊടുത്ത രാജി നിനു കൊടുലന്ദ്ര മറ്റലി അല ന മുദിന തങ്കില്ല നനഗു നിൻ്റെ യാരവാ നമക്കേ നിൽവാ <laughs> <laughs> ே ராஜி கிரிஜி எல்லாரும் ஊராக வந்து எல்லாரும் ஒன் அயா இது நோட் ஹெங்கசு கண்ண மணி கிஷ் அக்கன் மனிதா வந்து இத்கேதேவா இன் அந்த மாட்டாரு அந்த மத்த உம் அதுக்கேத்தி மத்தனோ நினைக்கங்க அல்ல கண்டி உம் மாரி முசு நோலார்த்து மத்த ஏனில் மத்த உம் மாரி மயனா ஹோக் மத்த கொட்டி ஆஹ் அல்லோ நம் தங்கி ஹிங்கார்க்கி அய்யா மனே நான் ஆகிரம்திங்கனா ஹானிவல்ல அல்லது ஹங்காக்கி மற்ற மொழி அச்சிக்கடி உணையோகிவ அவங்காத்தி நன்கெட்டும் வியாசனத்துக்கு அய்யா அச்சி கடி உணே நேரானே அவ்வளோ நான் கேட்டி விடு அவு ஏன்னா ஹங்கா இடத்தவா தாஹார அந்த மன்னே ஹங்கா மாவரு ஒட்டிச்சு குணவுக்கு அக்க தங்கி எட்டு கூடியாரோ நோட் ஒட்டி கிச்சு அவக்க இவா ராஜி நீட்ட மந்தி மாதிரி கேள்பட்ல நான் மாத்த கேனி ஏன்னு ஆகர்வ நீங்க கேத்தினத்த நீழிதெல்லாம் நோடுவ ரொக்கமேட்ஸோடு அயா தோலேவா குடஸ்னா எட்டரே கேட்டு கேள்னா குடுசு குடுசுசிட்டு நான் ஏனே தோத்தினால அல்ல ரொக்கேன் தகுவா நாவ்ரல்ல மத்த அத்தவோ அந்த அந்த கர்ஜிக்காய் உண்டி சக்லி மெடி மாலனா மத்த ಕೂಲೆ ಒಂದ್ ಇಟ್ ಹಿಟ್ಟಿಗೆ ಇಟ್ಟು ಬೀಸ್ಕೊಂಡ್ ಬರ್ತೀನಿ ಅಂತ ನಾನು ಎಲ್ಲ ತಯಾರು ಮಾಡು ನಾಳೆನೆ ಮಾಡ್ಬಿಡಮಂತ ಎಟ್ಟ ಲಘು ಅತ್ತದ ಅಟ್ಟ ಲಘು ಮಾಡಿ ಮಾಡಿ ಹೇಗೆ ಕಳ್ಸಿ ಬಿಡಮಕತ್ತಾಗ ಮತ್ತ ಬಹಳ ದಿನ ಆಯ್ತಂದ್ರ ಆಮೇಲೆ ನನ್ ಊರ್ ಹಕ್ಕು ಬೇಕತ್ತಿ ಅಂತಂದ್ರೆ ಏನ್ ಮಾಡೋದೈತಿ ಅದಕ್ಕ ಯವ್ವ ಬೇಡವಾ ಬೇಡ ಹಂಗ ಆಗುದು ಬೇಡ ಅಲ್ಲ ಎಟ್ಟ ಕ್ರಾಸ್ ಆಗಲಕ್ಕ ನಾಳೆನೆ ಎಲ್ಲ ಮಾಡ್ಬಿಡಮಂತ ಚಕ್ಲಿ ಕರ್ಜಿಕಾಯಿ ಎಲ್ಲ ಮಾಡ್ಬಿಡೋಣ ಅಂತ ನಾಳೆನೇ ಆತ್ ಆತ ಆತ್ ಹಂಗ ಮಾಡೋಣ ಅಲ್ಲ ಕಸ ಮೊನ್ನೆ ಭಾಗ್ಯಲಕ್ಷ್ಮಿ ದಾರ ನೋಡ್ದೇನೆ ಇವ ಇಲ್ವಾ ನೋಡ್ದಾಗಿಲ್ಲ ನನಗರ ನೀ ನೋಡಿಯಾನ ಮತ್ತೆ நோடுச்சி கொடுத்து கொடுத்தனாடுவா அந்த ஒட்டு இதில் அந்த அயா ஹுச்சி அவ என்ன கொடத்தி தகோதித்தோடு அலோ நம்ம யாரும் நூறு ரூபாய் கொடுத்துவந்திர சுண்டோ சும் அந்த ஆக்கி ஆ டோக்கா கொடுத்த ஒல் ஹுடுக்கி ஆடு ஆக்கினு ಏನವಾ ಚಂದ್ರವಾ ಒಟ್ಟು ಬರಿ ಮಾತಾಡಕತ್ತೀಯಾ ಅಲ್ಲ ಒಂದಿಕ್ಕೆ ಕೆಲಸ ಮಾಡಾ ಕೂಡಿ ಆ ಚಂದ ಜಾಗಕ್ಕೆ ಪೈದಾರ ಕೇಳ್ತಿದೀ ಒಟ್ಟು ಕೆಲಸ ಮಾಡಲಿ ಹೊರಲೆ ಚಂದ್ರ ನೀನು ಆ ಏಯವಾ ನೀನೆ ಶಣಮಗ ಹಿಂಗಂತೀಯಾ ಅಲ್ಲ ಬರಿಕಲ್ಲ ಇದೆ ಕೆಲಸ ಮಾಡ್ಕೊಂಡು ಬಂದೀನಿ ನಾನು ನನಗೆ ಹೇಳ್ತೀನಿ ಬಾರಿ ಅತ್ತು ಬಿಡ್ವಾ ನೀನು ಹಿಂಗೇನು ಅನ್ ಬಿಡ್ವಾ ನೀ ಅಲ್ಲಾ ನಾ ಮಾತು ಹೇಳ್ತೀನಿ ಕರೆ ಮಾತು ಹೇಳ್ಕೋತೆ ಕೆಲಸ ಮಾಡ್ತೀನಿ ನಾನು ಕಾಣಲ್ಲ ನಿನ್ ಕಣ್ಣಿಗೆ ಏನೋ ಬಿಡ್ವಾ ನೀನಗೇನು ಕಾಣಲ್ಲ ಆಗಿತಿ ಅಲ್ಲಾ ನೀನು ಮಾತು ಹೇಳ್ತೀಯಾ ಈ ಕಸದ ಜೋಡಿನ ಮಾತು ಹೇಳ್ತೀಯಾ ಅಕೀ ಕೆಲಸ ಬಿಡ್ತೀನಿ ನೀನು ಕೆಲಸ ಬಿಡ್ತೀನಿ ಹೊರಲೆ ಒಟ್ಟು ಕೆಲಸ ಮಾತು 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 ಅಲ್ಲಾ ಲೇ ಏಸರ ಮಾತಾಡ್ತಿದೀ ನೀನು ಆ